அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது மாதிரியான பலன்களை தரும் என்று பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடம் வந்து அருமையான இடம். பட் இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு வருகிறார். ஏழாம் இடம் வந்து என்னன்னா கொஞ்சம் ஜெர்க்கிங் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் இருந்துச்சுன்னா நமக்கும் நம் மனைவிக்கும் நம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் ஜிகுண்டு மாதிரி இழுக்கும், ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஜோல்ட்டிங் ஆகும். அப்போ வந்து நம்ம மனைவி கிட்டையும் கணவன் கிட்டையும் பேசும்போது நம்ம உஷாராக பார்த்து பேச வேண்டும். இதுக்கு தான் கண்டக சனி. அப்போ இல்லைன்னா கண்டத்தை கையில பிடிச்சிருவா. எப்படி பார்வதி பரமேஸ்வரன் கண்டத்தை அமுத்தி பிடிச்சிட்டாலோ, அவன் விஷம் சாப்பிட்டாரு, ஆனா அமுத்தி பிடிச்சாரு. பட் இருந்தாலும் சாப்பிடாக்கிட்டா கூட நம்மளை அமுத்தி பிடிக்க வேண்டிய சூழ்நிலை கண்ட்ரோல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. But nothing will be happen. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ரீகன்சிடர் பண்ணணும்னு சொல்றதுக்காக இது செய்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால என்ன ஆகும், அவருடைய பார்வை உங்களுடைய மூன்றாவது பார்வை உங்களுடைய அனுபவ பாத்தியது மேல படுது. அப்ப அனுபவம் வந்து தடை ஏற்படுகிறது. சனியினுடைய பார்வை சப்தம பார்வை உங்க ராசி மேல படுறதுனால நமக்கே வந்து ஒரு நெகட்டிவ் சிந்தனைகள் ஏற்படுகிறது, சோம்பல் ஏற்படுகிறது, மந்தம் ஏற்படுகிறது, இதெல்லாம் ஏற்படும். இந்த மந்தம் சோம்பலின் காரணமாக, நெகட்டிவ் சிந்தனையின் காரணமாக நம்மளுடைய உடலும் பாதிக்கப்படும், நம்மளுடைய சுகங்களும் பாதிக்கப்படும், தூக்கமின்மை ஏற்படும். கண்டிப்பாக வந்து உடல் நலம் வந்து அசௌகரியங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு வேலைக்குன்னு போகும்போது தான் பிரச்சனை வரும். எனக்கு மூக்கு வலி, கை வலி, கால் வலின்னு ஏதாவது நாமளா சொல்ற மாதிரி ஆகும். இதெல்லாம் வரும். அப்ப இதெல்லாம் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா easily we can avoid, nothing to be worried. என்ன ஓகே, அஞ்சாம் இடத்துல வந்து நீங்க நினைச்சு இதெல்லாம் பார்த்துட்டு கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கலாம். ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து அருமையான பிளேஸ் கொடுக்குது. உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வந்து இந்த காலகட்டங்கள்ல நன்றாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, கையில காசு பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கண்டகச்சனில காசு ப்ராப்ளம் வராது. அப்ப காசு ப்ராப்ளம் வராதே ஒரு பெரும் பாக்கியம் இல்லையா? ஆனாலும் குடும்பமும் காசும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுனால டாக்டா இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, தொழில் ஸ்தானமும் பாதிக்காது. தொழில் ஸ்தானமும் சிறப்பாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். பட் வந்து நெகட்டிவ் சிந்தனைகள் தான் நமக்கு வருமே தவிர, பட் அதை நீங்க தூக்கி எறிஞ்சு போட்டுட்டீங்கன்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை அட்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா பிரமாதமா தொழிலும் நடக்கும், பணமும் வரும், உங்க எண்ணங்களும் நிறைவேறும். அப்ப எவ்வளவு பிளஸ் இருக்கு பாரு. வெறும் கண்டகச்சனின்னு மட்டும் இருக்கா இல்ல, ஒண்ணு என்ன ஒண்ணு இல்லை, நம்ம பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் டீலிங்ஸ் வந்து கரெக்டா இருக்கணும்.
அதே மாதிரி மனைவி கிட்ட பேசும்போது கரெக்டாக பேசணும். எது பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னா அச்சீவ் பண்ணிடலாம். நீங்க தான் சக்சஸ் அப்படின்னு அர்த்தம். வெறும் சனி பயிற்சி பலன்களை மட்டுமே நம்ம பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. இத்துடன் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதோடு இதை மெர்ஜ் பண்ணிட்டு நீங்க பார்க்கணும். பட் எது எப்படி பார்த்தாலுமே கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக தான் இருக்கிறது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.